டெக்ஸ்ட் பண்ணலாமா வேணாமா? சரி டெக்ஸ்ட் பண்ணுவோம். இதுக்கப்புறம் கான்வர்சேஷன் எப்படி நவுத்துறதுனே தெரியலையே. ஹலோ, என்ன கால்லாம் பண்ணியிருக்கீங்க?
என்ன ரிப்ளை காணோம்? அடுத்து என்ன பண்ணுறது தெரியலையா?
ஐயோ, எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிங்க?
சொல்லுங்க சும்மா.
அட சீரியஸாகவே எனக்கு பொண்ணுங்கிட்ட அவ்வளோ பேச வராதுங்க. அது வேறு இல்லாமல் நான் ஃபோனில் அவ்வளோ எக்ஸ்ப்ரெசிவும் கிடையாது. இது உங்களுக்கு சொன்னால் நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க.
சரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சும்மா அப்படியே மொட்டை மாடியில் காற்று வாங்கிட்டு இருக்கேன்.
அப்படியா? சரி, கீழே போய் படுத்து சாப்பிட்டு தூங்குங்க.
ஏங்க இப்போ நான் கீழே வந்து சாப்பிட்டு தூங்குனா உங்கள் அப்பா எதுவும் என்னை திட்ட மாட்டாரா?
புரியல.
அட அதாங்க, இப்போ கீழே வந்தால் உங்கள் அப்பா திட்ட மாட்டாரு. ஹாய்.
ஏய், இங்கே எப்படி வந்த?
படி ஏறி அப்படியே பின்னாடி வழியாக வந்து இங்கே உட்காந்துட்ருக்கேன்.
சரி, இங்கே என்ன பண்ற இப்போ?
ஆ, அது எங்கள் வீட்டு மொட்டை மாடிலேருந்து மேலே பார்த்தா நிலா தெரிஞ்சுது. சரி அதான் உங்கள் வீட்டு மொட்டை மாடிலேருந்து நிலா தெரியுதான்னு பார்த்தா நிலா விட நீங்கள் பிரைட்டாக தெரியுறீங்க.
என்ன சார் டயலாக்லாம் பயங்கர பலமா இருக்கு.
பின்ன என்னங்க, நானே உங்களை சும்மா பார்த்து சர்ப்ரைஸ் பண்ணலான்லாம் வந்தால் நீங்கள் இப்படி கேட்டுட்ருக்கீங்க.
ஓ சந்துரு, நீ மொரட்டு சிங்கிள் தானே?
ம் அட போங்க நீங்கள் வேற.
திடீர்னு எப்படி இப்படி?
இப்படி தான் என்ன மாதிரி ஊருக்குள்ளே நிறைய பேர் சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கானுங்க.
ஏய் அப்படியா?
என்ன அப்படியா? இன்னும் சொல்லப்போனால் ஊருக்குள்ளே மொரட்டு சிங்கிள்ட்டு பொண்ணுங்கிட்ட பேசாமல் கெத்தாக இருக்கன்னுவான்.
ம்
ஆனால் அது மேட்ரு கிடையாது.
ம் ம்
பொண்ணுங்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. அப்படியே பேசினாலும் கண்ணை பார்த்து பேச முடியாது.
ம்.
இன்னும் சொல்லப்போனால் இப்போ கூட பாருங்கள், உங்ககிட்ட நான் கொஞ்ச நேரமாக பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு 5 செகண்ட்ஸ் கூட உங்கள் கண்ணை பார்த்து என்னால் பேசவே முடியல.
ஓ, எங்க பாருங்க, என் கண்ணை பாருங்களேன், பாருங்களேன்.
ஏங்க அமைதியாக இருங்க, சும்மா இருங்க, சும்மா இருங்க. ஏங்க சும்மா இருங்க ஒரு நிமிஷம்.
ஐயோ பாருங்க, ரொம்ப வெக்கப்படாதீங்க.
அட ஏங்க வெக்கலாம் ஒன்றும் படலை, பட் இந்த மொமெண்ட் பிடிச்சிருக்கு.
சரி ஓகே, நானும் நேற்று ஏதோ உங்களை அடிச்சிட்டேன்னு தான் பேச வந்தேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
அப்படியாங்க? சரி ஓகே, நான் கிளம்புறேன்.
ஏ சந்துரு சந்துரு, ஒரு நிமிஷம்.
ஆ என்ன சொல்லுங்க,
நேற்று உங்ககிட்ட பேசினதில் தெரிஞ்சது நீங்கள் வீட்டில் வெட்டியாக தான் இருக்கீங்கன்னு.
என்ன தெரிஞ்சிச்சு? ஓ ஆ
ஸோ என் ஃப்ரெண்டு கம்பெனி ஓப்பன் பண்ணியிருக்காங்க, இன்டர்வியூ போயிட்டு இருக்கு.
சரி,
நீங்கள் வேணால் போய் ட்ரை பண்ணுங்களேன், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன்.
இன்டர்வியூ போயிடலாம்.
ம், இப்போ நீங்கள் போகலாம்.
ம்
ஏய், இந்த ஹீரோயிசம்லாம் இங்கே வேணா, கையை காலை உடச்சிக்க போகிறீங்க, அப்படி போங்க.
ம் ம்.
Good night.
ஏங்க நான் ஒரு நிமிஷம். ஏங்க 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 உங்களுக்கு எத்தனை தடவை கால் பண்ணுறது, எங்கெல்லாம் தேடுறது?
ஆ, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேன், ஃபோன் சைலண்ட்ல இருந்துச்சு.
ஓ,
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்டர்வியூ என்னாச்சு?
இன்டர்வியூவா? அது வந்து அது அது வந்து
போச்சா?
அட அதெல்லாம் இல்லைங்க.
ம் ம்
ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஆப்டிடியூடு அதை கிளியர் பண்ணிட்டேன். செகண்ட் ரவுண்டு குரூப் டிஸ்கஷனு நமக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் வச்சு தட்டு தடு மாதிரி அதையும் கிளியர் பண்ணிட்டேன்.
ம்
தேர்ட் ரவுண்டு தான் ஃபேஸ் ஆஃப்னாங்க. அது
அதான் செலக்ட் ஆனால் வேலை கிடைச்சிருமே.
அதான் கிடைச்சிரும் தான். ஆனால் அங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது எதுக்கு இந்த வேலைக்கெல்லாம் போயிட்டுன்னு ஏஞ்சி போயிட்டேன். அப்புறம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்தேன். சப்போஸ் அந்த தேர்ட் ரவுண்ட் கிளியர் பண்ணி எனக்கு வேலை கிடைச்ச தைரியத்தில் நான் வந்து உங்ககிட்ட I love you சொல்லி உங்களுக்கும் என்ன ரொம்ப பிடிச்சி போய் அப்புறம் ஒரு லவ்வர்ஸாக நம்ம ஒரு 6 மாதம் சுற்றி நான் வந்து உங்கள் அப்பா கிட்ட பொண்ணு கேட்க, உங்கள் அப்பாவும் நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்க, அதுக்கப்புறம் நமக்கு ஒரு குழந்தை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ம்
எங்கள் வீட்டை
குழந்தை குழந்தை. ம்
நமக்கு ஒரு குழந்தை பிறந்து அப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்து நம்ம தாத்தா பாட்டியை வேர்ல்டு ஃபுல்லாக ஜாலியாக ஒரு ட்ரிப்பு உலகத்தை சுற்றி அப்படி யோசிச்சு பார்த்தாலே செம்மையாக இருந்துச்சு. போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண செலக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
ஓ சரி ஓகே. அதுக்கெல்லாம் முன்னாடி கிடைச்ச வேலைக்கு நீங்கள் ஒழுங்காக போகணும்.
ம்.
மேபி எனக்கு உங்கள் மேலே லவ் வரலாம்.
ஓ
நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்கலாம், கல்யாணம் நடக்கலாம், குழந்தை பிறக்கலாம், என்ன வேணால் நடக்கலாம்.
ஆ
இதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்கள் கிடைச்ச வேலைக்கு ஒழுங்காக போகணும்ல.
ஆ அப்போ உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஏங்க என்னங்க அப்படியே சும்மா சிரிச்சுட்டு போகிறீங்க? எதனா சொன்னால் தானே எனக்கு தெரியும். அப்போ தான் நான் வந்து உங்கள் வீட்டில் பேச.